பாரிஸ் விமான நிலையத்தில் பல லட்சம் யூரோவுடன் சிக்கிய நபர்கள் அதிர்ச்சியில் சுங்க அதிகாரிகள். பாரிஸ் சாள்-து-கோல் விமான நிலையத்தில் வைத்து இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு மில்லியன் யூரோக்கள் ரொக்க பணத்தை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தொன்பது வயதுடைய இரண்டு ஆண்கள் இரண்டு மில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமான பணத்துடன் துருக்கிக்கு செல்லவிருந்த போது கைது செய்யப்பட்டனர். சுங்க வரித்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளில் இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கடந்த பதினெட்டாம் தேதி அல்ஜீரியாவிலிருந்து துருக்கி நோக்கி பாரிஸ் வழியாக பயணித்துள்ளனர். அவர்கள் மீது சந்தேகம் கொண்ட பாரிஸ் சுங்கவரித்துறையினர் அவர்கள் இருவரையும் சோதனையிட்டு பெருந்தொகை யூரோவை சட்டவிரோதமாக கொண்டு சென்றமை தெரிய வந்துள்ளது. இந்த பணம் தொடர்பில் உரிய தகவல் வழங்கியமையினாலேயே இவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுவரையில் அவர்கள் பணம் தொடர்பில் உரிய தகவல்கள் வழங்கவில்லை என குறிப்பிடப்படுகிறது. மொத்தத்தில் அவர்கள் இரண்டு தசம் நான்கு மில்லியன் யூரோக்களை எடுத்துச் சென்றனர். அவற்றில் சில சுவிஸ் பிராங்குகளில் இருந்தன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பெரும் தொகை பணம் அனுமதியின்றி கொண்டு செல்வது தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். கைது செய்யப்பட்ட இருவர் குறித்த மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. சந்தேக நபர்கள் இருவரிடம் பபினி அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது.